கர்ப்பிணி காலத்தில் ஒரு நல்ல டாக்டர், ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் அது. கரூர் சின்ன கொங்கு மண்டபம் பக்கத்தில் லொக்கேட் ஆயிருக்க நம்ம பிரீதா ஹாஸ்பிட்டலில் உங்கள் pregnancy ஸ்டார்டிங்லேருந்து டெலிவரி வரைக்கும் ட்ரீட்மெண்ட் அண்ட் கன்சல்டேஷன் கொடுக்குறாங்க. வலி இல்லாத சுகப்பிரசவத்துக்கு டாக்டர் பிரீதா மேம் ஒரு டிப்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
I am Doctor Preetha from Preetha Nursing Home, Karur. நம்ம இன்னைக்கு எபிடியூரல் அனஸ்தீசியா பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ப்ரெக்னென்சியில் நீங்கள் டெலிவரி பண்ணிக்கும் பொழுது வலி இல்லாத பிரசவம். அது எப்படி சுகப்பிரசவத்தில் வலி இல்லாமல் பண்ணலாம்? உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா கர்ப்பப்பையினுடைய வாய் பகுதி ஒரு 10 சென்டிமீட்டர் அளவுக்கு ஓப்பன் ஆகணும். அந்த ஃபஸ்ட்டு ஒரு 3 சென்டிமீட்டர் அளவுக்கு ஓப்பன் ஆகும் பொழுது பெருசாக ஒன்றும் பெயின் இருக்காது. அடுத்து வரக்கூடிய அந்த ஒரு 7 சென்டிமீட்டர் ஓப்பன் ஆகும்போது தான் பெயின் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை தாங்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்காகத்தான் நமக்கு எபிடியூரல் அனஸ்தீசியா இருக்குது. எபிடியூரல் அனஸ்தீசியா போட்டுக்கும் பொழுது உங்களுக்கு வலி இருக்கும், ஆனால் வலி தெரியாது. அதுதான் அதில் இருக்கக்கூடிய மேஜர் அட்வான்டேஜ். வலி வரும்போது உங்களுக்கு சொல்லுவாங்க, நீங்கள் புஷ் பண்ணீங்கன்னா போதும். ஸோ வலி இல்லாமல் புஷ் பண்ணி ஈஸியாக குழந்தைய டெலிவரி பண்ணிக்க முடியும்.